நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏன்னா நீ நிறைய விட்டு கொடுத்து போறவ. உன் கூட வாழ்ந்த அந்த பையனை நீ உண்மையா ஆழமா நேசிச்சிருக்க. அவனுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதை மட்டுமே நீ செஞ்சிருக்க. அவன் தானே விரும்பி கேட்டான் விவாகரத்தை. அப்படி நீ அவன் மேல உண்மையான கோபத்தோடு இருந்து விவாகரத்து பண்ணியிருந்தா இந்நேரம் உன் மனசுல இருந்து அவனை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிருப்ப. பண்ணலையே. இந்த சொசைட்டி உன்னை தப்பா பேசுறது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தனிமையையும் பிரச்சனையும் தாங்கிக்கிட்டு போராடி வாழ்க்கையில ஜெயிச்சிருக்க.
நீங்க என்ன சமாதானப்படுத்துறதுக்காக பேசுறீங்க, ஆனா
நான் இன்னும் பேசி முடிக்கலம்மா. நாம கும்பிடுற சாமிங்கள்ல கூட சீலக்காரி, பாண்டியம்மா, காளியம்மான்னு நிறைய பெண் தெய்வங்கள் தனியாத்தான் இருக்காங்க. அதுக்காக அவங்க கோவில்ல வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க யாரும் வாழ்க்கையில தோத்துடல. நான் உன்னை அந்த மாதிரி தாம்மா பாக்குறேன். விட்டு கொடுக்கற மனசு எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கிறது இல்லம்மா, சாமிக்கு மட்டும்தான் இருக்கு. நீ அப்படி ஒரு சாமியா நின்னு தெய்வானையா ஆசீர்வாதம் பண்ணு. அவ வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். வாம்மா, பொண்ணா பொறக்கிறதே அதிர்ஷ்டம்தான். எந்த பொண்ணும் துரதிர்ஷ்டக்காரி இல்லம்மா. வா போலாம்.
என்ன பாலமுருகா, விசேஷம் எப்படி நடக்குது?
அண்ணா?
சென்னையில இந்த மாதிரி தாலி செய்யறத ஃபங்க்ஷனா நடத்த மாட்டீங்கல்ல? நகை கடைக்கு போய் அப்படியே ஷோகேஸ்ல இருக்கிறத வாங்கிட்டு வந்துடுவீங்கல்ல?
ஆமாண்ண.
குடும்பத்துல பாரம்பரியமா இருக்கிற நகையெல்லாம் உருக்கி தாலி செயின் செய்வாங்க. சுமங்கலியா வாழ்ந்தவங்க ஆசீர்வாதம் இருக்கணும்னு செய்வாங்க. உன் கல்யாணத்துக்கு அண்ணன் தரப்புல இருந்து தங்கம் வரும். எனக்கு தெரியும்டா, ஆறுமுகம் சொன்னா. விடு, வாழ்க்கைய புதுசா ஆரம்பிக்க முயற்சி பண்ணு.
சரிண்ணா.
நீ பொண்ணை மட்டும் பாரு. ஆறுமுகம் கல்யாணத்தை விட உன் கல்யாணத்தை சிறப்பா பண்ணிடுவோம். அண்ணன் பார்க்கவா? இங்கேயே பாப்போம்டா.
அண்ணா நீங்க வேற.
என்ன அண்ணனும் தம்பியும் ரகசியம் பேசுறீங்க?
பாலமுருகனுக்கு இந்த கூட்டத்துல பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, நான் ஒரு பொண்ணை ஏற்கனவே பார்த்துட்டேன்.
பாரா, உன் அண்ணி என்னை விட வேகமா இருக்கா. யாருமா அது?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
சொல்லுமா, உனக்கு பிடிச்சா போதுமா? பாலமுருகனுக்கு பிடிக்கணும்ல.
தனலட்சுமி பக்கத்துல குத்து விளக்கு மாதிரி நின்னுட்டு இருக்கா பாருங்க. அவதான் நான் பாலமுருகனுக்கு பார்த்திருக்கிற பொண்ணு.
ஆ, வெண்ணிலா.
பாலமுருகன் வெண்ணிலா பேரை சொல்லி பார்க்கும் போதே பொருத்தமா இருக்கு.
பாலமுருகா, என்னப்பா பொண்ணை பிடிச்சிருக்கா?
ரெண்டு பேரையும் கல்யாண வேலைய கலந்து பார்க்க சொல்லிருக்கீங்க. பழக பழக புடிச்சிடும். என்ன தம்பி?
அண்ணி.
தம்பி கண்ணுல விளக்கு எரியுது.
பாலமுருகா, எங்களுக்கு வெண்ணிலாவை பிடிச்சிருக்கு.
அண்ணே.
இப்ப முடிவு உன் கையில. ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு. அந்த புள்ளையோட அப்பா அம்மாவை கண்டுபிடிச்சு எல்லா உண்மையும் விளக்கி சொல்லி நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அண்ணே போங்கண்ணே.
<laughs> சரி, இப்ப சொல்ல வேண்டாம். ஆறுமுகம் கல்யாணம் முடியறதுக்குள்ள நீ என்கிட்ட சொல்லணும்.
Nila, பாலமுருகன்ட்ட நாளைக்கு ஜவுளி கடைக்கு போகணும், வண்டி கேளுன்னு சொன்னனே, கேட்டியா?
ம், கேட்டேன். 10 மணிக்கு வரோன்னாரு. ஓகே.
நல்ல பையன்ல
ம், யாரு?
பாலமுருகன்?
ம்
படிச்ச பையன் போல, இங்கிலீஷ்லாம் சரளமா வருது.
ம்.
நான் கேட்கவா?
என்னென்ன?
என் பொண்ணு வெண்ணிலாவ கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு.
ஆண்டி
எல்லா விஷயத்தையும் சொல்லியே கேப்போம்.
விடுங்க ஆண்டி.
அப்படிலாம் விட முடியாது. நான் பேசி விவரத்தை கேட்க போறேன்.
என்ன விவரம்?
அவன் குடும்பத்தை பத்தி, வேலைய பத்தி விசாரிக்காம எப்படி பொண்ணு தர்றது?
எனக்கும் அவனுக்கும் கல்யாணம்னு முடிவே பண்ணிட்டீங்களா?
ஓரளவுக்கு.
ஐயோ ஆண்டி ப்ளீஸ், வேற பேசலாம்.
உனக்குன்னு பிறந்த மாதிரி இருக்கான். ஒருவேளை இவனை நீ சந்திக்கணும் தான் கடவுள் உன் மொத கல்யாணத்தை கழட்டி விட்டாரோ? அப்படியும் இருக்கலாம்ல.
ஆ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னையா முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சுமா.
ராஜவேலு, பொண்ணு வீட்டு பக்கம் 2 பேரு, நம்ம வீட்டு பக்கம் 2 பேரு. புது தாலிய கோயில்ல கொண்டு போய் சாமி காலடியில வச்சு எடுத்துட்டு வர சொல்லு.
பாலமுருகா,
அண்ணே.
புது தலையை வாங்கிட்டு போய் நம்ம கோயில்ல வச்சு சாமி கும்பிட்டு வா. ம், போ போடா.
அண்ணே நான் எப்படி?
ம்
அண்ணே
ம், போ போ.
ம்.
தனலட்சுமி, உங்க பக்கம் இருந்து யாராவது 2 பேர் அனுப்புங்க.
உங்க பக்கம் ஒருத்தர் தானே சொல்லிருக்கீங்க.
என் தம்பி பாலமுருகன் 10 ஆளுக்கு சமம்.
ஓ, என் பொண்ணு வெண்ணிலா 100 பேருக்கு சமம். ம்
அப்ப வெண்ணிலாவும் பாலமுருகனும் கோயிலுக்கு போய் புது தாலியை வச்சு கும்பிட்டுட்டு வரட்டும்.
ம், நீ போயிட்டு வா. ஓ.
டேய், கூட ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க போங்க.
எதுக்காத்தா? அவங்க 2 பேர் போதும்.
ஒரு நிமிஷம்.
என்ன
இப்ப என்ன பண்ண போறோம்?
அண்ணன் சொன்னது வழங்கலையா? புது தலையை சாமி கிட்ட வச்சு எடுத்துட்டு போறோம்.
நீயும் நானும்
என்னது நீ நானும்?
புது தாலிய சாமி கிட்ட வச்சு எடுத்துட்டு போறது.
ஆமா
உனக்கு என்ன தகுதி இருக்கு?
Nila,
வெண்ணிலா, உனக்கு என்னடா தகுதி இருக்கு தாலிய தொட்டு எடுத்துட்டு வர?
இதே கேள்வியை நானும் கேட்பேன். உனக்கு என்ன தகுதி இருக்கு தாலியத்தோட?
நான் என்னோட கல்யாண லைஃப ரொம்ப சீரியஸா நினைச்சுதான் ஆரம்பிச்சேன். அத நீ ரொம்ப ஈஸியா முடிச்சு வச்சிட்ட.
ஆமாமா, எல்லா தப்பும் என் மேலதானே இருக்கு.
என் மேலயும் இருக்கு, ஆனா நீ எதையும் சரி பண்ண முயற்சி பண்ணல.
ஏன் நீ முயற்சி பண்ணிருக்கலாம்ல?
நான் உன்னை நம்பி வந்தேன்.
நானும் நீ கடைசி வரைக்கும் என் கூட இருப்ப நம்பிதான் வந்தேன்.
நீ தான் முதல்ல என்ன விரட்டின.
விரட்டினாலும் மறுபடியும் மறுபடியும் துரத்தி வந்துட்டு தானே இருக்க.
நீ திருந்தவே மாட்டடா.
நீ என்ன வாழவே விட மாட்ட.
யாருடா யார் உன்னை வாழ விடாம தடுக்கிறது? போ, யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயாவது போய் தொலை.
அத நீ சொல்லாதடி.
இந்த திமிரு தான், இந்த திமிரு தான் எனக்கு எரிச்சல். லைஃப்ல ஒரு தடவையாவது உன் ஈகோவை தூக்கி போட்டுட்டு நீ யாரு, நீ பண்ண மிஸ்டேக் என்னன்னு யோசிச்சு பார்க்கவே மாட்டியா?
நீ என்னைக்காவது ஒரு நாள் உன் ஈகோவை, உன் அப்பனோட ஈகோவை, உன் ஃபேமிலியோட ஈகோவை தூக்கி போட்டு நீ பண்ண தப்ப யோசிச்சு பாரு.
நான் யோசிப்பேன், ஆனா அது உனக்காக இல்ல, என்ன புரிஞ்சுகிட்ட ஒருத்தனுக்காக. என் வாழ்க்கை முழுக்க என்ன சந்தோஷமா வச்சுக்க போற ஒருத்தனுக்காக.
ஓஹோ, டைம் ஆகுது, வா தாலியை சாமி கிட்ட வச்சுட்டு போய்கிட்டே இருப்போம்.
நில்லுடா, இங்கே நில்லு, அங்க வராத, தாலிய தொடாத. You don't have rights to touch this. என் கூட வர உனக்கு தகுதி இல்ல.
Nila,
வெண்ணிலா,
உன் கல்யாணம் மாதிரி ஆறுமுகம் தெய்வான கல்யாணம் தோத்துற கூடாதுன்னு சாமி கிட்ட வேண்டிக்கோ.
இங்க இருந்து போயிடு, இல்ல கோயில் மணியை எடுத்து அடிச்சு தலைய உடைச்சிருவேன். போடா, போ.
சுபமாங்கல்யம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணே நமஸ்துதே. தூரே மிமாய சலிலானி தக்ஷத்தே கபதி துபதி சாசதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி பௌஷி சகசிராட்சாபரமே வியோமன்.
மாப்பிள டேய்,
டேய் மாப்ள,
டேய் மாப்பிள நில்றா நில்றா சொல்லிட்டு இருக்கோம்ல. டேய் மாப்பிள,
டேய் மாப்ள நில்றாங்கறல, நில்றா.
டேய் பாலமுருகா
ஏய்
நில்றா.
நில்றா,
ஏய்
நீ நிக்காத, போடா.
வண்டியா
நில்றா வண்டிய.
அவனுக்கு பேச்சு கேட்காத, போயிட்டாரு.
வண்டியை மடங்குடா.
சொல்றது கேளு, போயிட்டாரு போயிட்டாரு. டேய் டேய் டேய், நீ போடா.
இறங்கியா.
ஏய் நிறுத்துடா, ஒன்னு விட்டேன்னு வையன்.
டேய் டேய், விட்றா விட்றா விட்றா.
போடா
ஏய் போடா, நீங்கிட்டு இருக்குங்களா
போடா போடாங்கறல,
டேய்
சொல்றான்ல, போடா போடா.
நீ சும்மா இருடா. போடாங்கறல, முறைக்கிற.
ஏய் போடா.
போ.
டேய், இப்ப என்னடா வேணும் உங்களுக்கு?
ராஜா, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். எங்க போற?
சென்னைக்கு
டேய் லந்த குடுக்குறியா? என்னடா பிரச்சனை உனக்கு?
ஆபீஸ்ல வேலை இருக்கு,
கல்யாணம் முடியிற வரைக்கும் கூடவே இருக்கேன்னு சொன்னலடா. இப்ப என்னடா புதுசா ஆபீஸ் வேலை?
நான் போகணும்.
ஏன் போற, எதுக்கு போற, எதனால போற, எந்த காரணத்தால போற சொல்லிட்டு போடா.
டேய், ஏன் போறேன்னு ஒரு வார்த்தையில கேட்க வேண்டியது தானே? போர் அடிக்க பிறந்தவன.
எனக்கு ட்ரெயினுக்கு நேரமாச்சு.
டேய், ட்ரெயின்ல நீ ஏறிடுவியா? ஏறா ஏறா ஏறா, நீ ஏறி பாருடா.
என்ன பண்ணுவ?
ரயிலுக்கு முன்னாடி பாஞ்சு உயிரை கொடுப்பான்டா.
யோ, அதை என்னைய கேட்டு சொல்லியா? நீ பாட்டுக்கு ரயில்ல பாய்வான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. தும்மாங்கி. பாலமுருகா,
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் சென்னைக்கு போறேன்.
சரிடா, போயிட்டு வா. ஆனா எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு போ.
ம்.
என்னை விட உன்னை அதிகமா நேசிக்கிற அண்ணி கிட்ட, அண்ணன் கிட்ட, அப்பத்தா கிட்ட.
தெய்வான கிட்ட.
ஏய், நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல. தெய்வான கிட்ட, தெய்வான தோழிகள் கிட்ட.
வெண்ண டப்பா வெண்ணிலா கிட்ட.
டேய் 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 டேய், இரு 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 இரு. இவன் ஏன் சொல்லாம கொல்லாம ஊருக்கு போறாங்கிறது இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு. நேத்து அண்ணன் புதுத்தாலியை எடுத்துக்கிட்டு இவனையும் வெண்ணிலாவும் கோயிலுக்கு போச்சனார்ல, போயிட்டு வந்ததுல இருந்தே இவன் மூஞ்சி சரியில்லை, பல்பு சுச்சாப்புலயே இருக்கு. டேய், வெண்ணிலாவுக்கும் உனக்கும் என்னடா பிரச்சனை?
யாரா அவ?
அழகான ராட்சசி
வைகையாத்துல துள்ளி குதிக்கிற கெளுத்தி மீன்.
மீனாட்சி அம்மன் கோயில் புளியோதரை நல்ல ருசியா இருக்கும் மாப்ள.
வாட்
மீனாட்சி அம்மன் கோயில் புளியோதரை.
நான்சென்ஸ். எனக்கு போகணும்னு தோணுது, நான் போறேன். எல்லார்கிட்டையும் நீ சொல்லிடுறா, எனக்கு டைம் இல்லை.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தில்பாண்டி, அக்கா நம்பர் இருக்குல்ல, டக்குன்னு ஒரு போனை போடு.
யார் அக்காவுக்கு?
உன் அக்காவுக்கு தான், மலர் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறோம்.
ம்
அக்கா கல்யாணத்துக்கு வந்தான், பாதியிலே அத்துக்கிட்டு போறான்னு.
ம்
ஒன்றும் தேவையில்ல, அக்காக்கெல்லாம் ஃபோன் பண்ணக்கூடாது.
அதை நீ சொல்லக்கூடாது.
தில்பாண்டி, கதிர்வேல் அண்ணனுக்கு போனை போட்டு குடும்பமா கல்யாணத்துக்கு வர சொல்லு. Bala சீக்கிரம் கிளம்புப்பா, ட்ரெயினுக்கு நேரமாச்சுல.
டேய், எவனும் ஃபோன் பண்ணக்கூடாது.
மதையன, நம்ம மலரக்கா மகா தமிழ் டவுன்லயே வளர்ந்த பிள்ளை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மாட்டு வண்டி இருக்கு, டிராக்டர் இருக்கு, இளநீ இருக்கு, பதனி இருக்குன்னு ஜாலியா இருக்கலாம்னு அடிச்சு விட்டோம்னு வையேன், பாப்பா சிட்டா பறந்து வந்துடும்.
ஆ ஆ
எப்பா இப்படி நடந்தா என்ன இடத்துக்கு நீ போவ? ட்ரெயினை பிடிக்கணும் ஓடுப்பா.
ஏய் நில்லு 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 நில்லு. இன்னைக்கு நான் ஊருக்கு போல.
இன்னைக்கு போற, நாளைக்கு போற, நாளன்னைக்கு போற, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. டேய் போனை போடுறா.
எவனும் ஃபோன் பண்ணக்கூடாது.
ஏன்?
வீட்டுல யாருக்கும் தெரியாதுடா நான் இங்க இருக்கேன்னு. தெரியவும் கூடாது.
ஏதாவது திருடிட்டு ஓடி வந்துட்டியா?
எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்திருக்கேன்டா.
பாலமுருகா, தொலைச்சது உனக்கு கிடைக்கிற வரைக்கும், நீ தேடுறது உனக்கு கிடைக்கிற வரைக்கும் இங்கேயே எங்க கூடயே இருந்துடுறா.
ஆமா மாப்பிள்ள, இங்கேயே இருடா.
மாப்பிள்ள இங்கேயே இருடா.
டே ராசா, தனியா போகாதடா.
மதியானம் விசில் அடிக்க தெரியுமா?
கஷ்டம்தான். ஏன் கேக்குற?
நான் இங்க தானே இருக்க போறேன்.
வர புதன்கிழமை நாள் நல்லா இருக்கு தம்பி.
வர்ற புதன்கிழமை தான் நாள் நல்லா இருக்கு. அன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம். என்ன தங்கராசு, உங்களுக்கு சம்மதம் தானே?
சம்மதம் தாங்க.
ஏமா உனக்கு சரியா?
சரிங்க.
பாலமுருகா.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
வெண்ணிலா எங்க? இங்க வாமா. நீயும் வெண்ணிலாவும் கூடி பேசி ரெண்டு பக்கமும் எத்தனை பேர் வராங்க, வேன் பிடிக்கணுமா பஸ் பிடிக்கணுமான்னு முடிவு பண்ணுங்க. அப்புறம் சமையல்காரங்க ஒரு நாளுக்கு முன்னாடியே அங்க போயிடணும்.
சரி தம்பி.
அவங்களுக்கு வாகா ஒரு இடம் பிடிச்சு கொடுத்துரு.
சரிங்கண்ணா.
நாமெல்லாம் அங்க போய் சேர்ற நேரத்துக்கு சமையல் தயாரா இருக்கணும்.
சரிங்க தம்பி.
கோயிலுக்கு போக இன்னும் 2 நாள் இருக்கு. எல்லாம் வீட்டில் இருக்கும். மதையான புதுப்பட சீடி ஏதாவது பார்த்து வாங்கிட்டு வா.
அண்ணே, ஆ சரிங்கண்ணே.
பிள்ளைங்கெல்லாம் பார்க்கட்டும்.
காதல் படம், சண்டை படம், காமெடி படம், குடும்ப படம், கன்னட படம், அருவ படம், சுமாரான அருவ படம், ரத்தம் வர வர இருக்கிற அருவ படம், தமிழ் படம், தெலுங்கு படம், ஹிந்தி படம், மலையாள படம், கொரியா படம், பெங்காலி படம், யூ படம், யூஏ படம், குறும் படம். இதுல எந்த படம் நான் போடலாம்?
தம்பி சொல்றத பார்த்தா படம் பார்க்குற ஆசையே போயிடுச்சே.
சினிமாலாம் வேணாங்க, யாராவது பாட்டு கச்சேரிக்காரங்களை கூப்பிடுங்க, பாட்டு கேட்கலாம்.
சம்மந்தி, நம்ம வீட்லயே பாடுற ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம பிள்ளைங்கள பாட சொல்லுவோம்.
நல்ல யோசனைமா. ஏம்பா, நம்ம ஆளுகள்ல யார் யார் பாடுவா?
நாங்களும்.
மதையான ஆழம் தெரியாம காலை விடாத. உனக்கு பாட தெரியுமா?
போடா டேய், அரியற வாய்ஸ் பி சைடுல திருப்பி போட்டா அதான்டா என் குரலு.
ஆஹா, அண்ணன் உன்னை தூக்கி போட்டு மிதிக்க போறேன்.
போடா.
வெண்ணிலா, கைய தூக்கு. கைய தூக்குமா? வெண்ணிலா பிரமாதமா பாடுவா.
அப்படியா? கைய தூக்குமா? எத்தனை பாடகர்கள் இருக்காங்கன்னு எண்ணணும்.
பாலமுருகன் கூட நல்லா பாடுவாரு.
அது உனக்கு எப்படிமா தெரியும்?
அது அன்னைக்கு தோட்ட பங்களால பாடிட்டு இருந்தாரு தனியா.
என்ன பாலமுருகா, தனியா பாடினியாமே? ஜோடி சேர்ந்து பாடினாதான் பாட்டுக்கு அழகு. கையை தூக்கு.